ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க இப்போ நம்ம கல்யாண வீட்டில் புதினா சட்னி எப்படி செய்கிறாங்கன்றதை பார்ப்போம். நல்லா கனமான ஒரு பேன் வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடேறட்டும். எண்ணெய் சூடாக இருந்ததுன்னா நம்ம டக்கு டக்குன்னு வேலையை பார்த்துடலாம். இப்போ நான் ஒரு 50 கிராம் அளவு உளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம ஒரு கோல்டன் கலராக நம்ம அதை வந்து ஃப்ரை பண்ணிப்போம். இப்போ நம்ம அதோட ஒரு 4 பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் ஃப்ரையாக பண்ணி எடுத்துப்போம். பச்சை மிளகாய் ப்ளஸ் உளுந்து ரெண்டுத்தையும் கோல்டன் கலர் ஆன பிறகு இங்கே பாருங்கள், இந்த நேரம் வந்தால் போதும். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கலாம். அதை எடுத்துட்டு நம்ம 2 ஸ்பூன் போட்ட எண்ணெய் பார்த்திங்களா அப்படியே இருக்குது. அந்த ஆயில்லையே நம்ம ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை ஆட் பண்ணிப்போம். ஒரு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிட்டு அதோட மீடியம் சைஸில் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம அதையும் இப்போ அதோட சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஒரு நல்லா ஒரு மீடியமாக ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். நல்லா கோல்டன் கலர் வரணும்னு இல்லை, லைட்டாக வதக்குனா போதும். இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ இதையும் நம்ம அந்த மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை மிக்சி ஜாரில் எடுத்துக்கலாம். சுத்தமாக இதை எடுத்துட்டு இப்போ மறுபடியும் நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அந்த எண்ணெய் வந்து லைட்டாக சூடாகட்டும். இப்போ வந்து நான் புதினா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி. ஒரு கட்டு புதினா இருக்கும், அதை நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதை நான் லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப சுருளை வதக்க வேண்டாம், அப்புறம் நம்மளோட சட்னியோட கலர் வந்து மாறிடும். ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம் எல்லாம் ஆட் பண்ணதுனால சட்னியோட நிறம் வந்து மாறிடும். லைட்டாக வதங்கினா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எடுத்துப்போம். எடுத்து மிக்சி ஜாரில் அப்படியே ஆறிடும். இதெல்லாம் வந்து வதக்கவே வேண்டாம், அப்படியே டைரெக்டாக இந்த பொருளெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன், அந்த புளி இதோட நம்ம சேர்த்துப்போம். ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 பீஸ் அளவுக்கு தேங்காய் அரைஞ்சி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு கொத்து அளவுக்கு நம்ம கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு கருவேப்பிலை நம்ம எந்த டிஷ்லையும் ஆட் பண்ண முடியாது. நம்ம ஒரு சில டிஷ்லலாம் நிறைய கருவேப்பிலை போட்டோம்னா ஒரு மாதிரி சிறு கசப்பு மாதிரி தெரியும். இதில் அந்த மாதிரி எந்த டிஃப்ரென்ஸும் தெரியாது. குழந்தைங்களும் வந்து எடுத்து போட முடியாது, அப்படியே சாப்பிட்டுடுவாங்க.
பாருங்கள், நான் எவ்வளோ கருவேப்பிலை அதில் போட்டிருக்கேன்னு பாருங்கள். சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சமைச்சு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், மறுபடியும் வேணுன்ற அளவுக்கு தான் டேஸ்ட் இருக்கும். இந்த சட்னி இட்லி தோசைக்கெலாம் சூப்பராக இருக்கும். சமைச்சு பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு பிடி அளவுக்கு கொத்தமல்லி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூவாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் பல்ஸ் மூடில் போட்டு லைட்டாக விட்டு விட்டு அரைக்கணும். கொர கொரன்னு ரவை அளவுக்கு இருக்கணும் இது சட்னி. அப்போ தான் வந்து புதினா சட்னி நல்லாயிருக்கும். பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நல்லா இருக்காது, பார்க்குறதுக்கும் இல்லை சாப்பிட்றதுக்கும் மருதாணி மாதிரி தெரியும், பார்க்குறதுக்கு டேஸ்ட் இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி சட்னி அரைச்சி பாருங்கள், குழந்தைங்க விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஒரு சிலருக்கு க்ரீன் சட்னினாலே பிடிக்கவே பிடிக்காது. நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலெல்லாம் ஆட் பண்ணும்போது டேஸ்ட் நல்லா வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சாச்சு. இப்போ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வாயில் வச்சு பார்த்துட்டேன், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். நான் போட்ட புளிப்பு, உப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்கள் காரம் தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் நல்லாயிருக்கும், தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நான் தாளிக்க மாட்டேன். மேக்ஸிமம் எண்ணெய் எங்கெல்லாம் கம்மி பண்ண முடியுமோ அங்கெல்லாம் கம்மி பண்ணுவேன். நான் சின்ன வயசுலேருந்தே குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி தாளிக்காமல் தான் ஒரு சில சட்னிலாம் கொடுத்து பழகியிருக்கேன். இந்த மாதிரி தாளிக்காமல் சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் வந்து எண்ணெய் கடுகு உளுந்து போட்டு தாளிச்சிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.